திருப்பரங்குன்றங்க. திருப்பரங்குன்றத்தில் மாலைக்கடையில் பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஏற்கனவே இதே மாலைக்கடையில் தான் மலைப்பாம்பை பிடிச்சிருந்தோம்.
இங்க அப்ளாஸ் பண்ணிட்டு வாங்கி தானே.
ஸோ இப்போ மறுபடியும் இந்த இருக்குது அதே மாலைக்கடையில் பாம்பு. ஸோ ஒன்று பாருங்கள். ஸோ பின்னாடி வந்து இந்த ஓடை இருக்கிறதுனால அடிக்கடி பாம்புகள் வந்துடும். இந்த மரம் உடஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா, அதில் தான் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மலைப்பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. ஸோ இந்த ஓடை இதெல்லாம் இருக்கிறதுனாலே இங்கே அதிகமாக பாம்புகள் வரும். ஸோ நம்மளும் அடிக்கடி இந்த மலைக்கடையில் பாம்பு பிடிக்கிறது வழக்கம். வச்சிட்டிங்களா பிரதர்?
இந்த வால் தெரியுது, சால் கடி.
அடியில் என்ன இருக்கு? ரெண்டுமே அதுக்கு அடியில் தான் இருந்துச்சா?
ஒண்ணு அந்த சைடு போயிருச்சு.
இல்லை, அந்த அந்த பாம்பு இருந்த இடத்துல தான் இருந்துச்சான்ற ரெண்டுமே.
நீங்க நிக்கிறீங்களா அந்த சைடு இந்த பையன் பாத்திருக்கேன், பார்த்தனா அதுல அபோட் நான் ஓடிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி அதை பார்த்துட்டு வந்து இங்க நிக்கிறியா? இந்த சால்கடியில இருந்து இந்த பாம்பு வந்துருக்கு.
இது யதார்த்தமாக அப்படியே பார்க்குறீங்க.
காலையிலே பெரிய சரியான சார் அதுக்குள்ள வந்து வந்துச்சுனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் போயிருச்சேன்னு விட்டாச்சு. சாரதானே
இதுதான். பயப்படாத வா, பயப்படாத வா, நான் தான் வா. ரெண்டு பாம்பில் ஒரு பாம்பை தப்பிக்க விட்டுருக்கியா நீ? உன் வால் தெரியலன்னா அதுக்கு அடியில் இருந்து மறைஞ்சிருப்ப. உன் வால் தான் நீ இருக்கிற இடத்த காமிச்சு கொடுத்துருச்சு. சரி வந்துருங்க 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 வாங்க. வெட்டி கிட்டிலாம் நகட்டணும், அதனால் ஒழுங்காக வந்துருங்க. சரிப்பா வா, வாயா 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 வாப்பா, வெளில போய் விளாட்லாம் வா, வாயா வாயா. ம் வாங்க வாங்க. சூப்பர் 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 சூப்பர். நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. வந்துருங்க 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 வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். வாயா வாயா
லைட் ஆன் பண்ணி சாக்கி வானே.
வாயா வாயா. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இந்த பாம்பு தான் இப்போ இந்த மாலைக்கடையில் பிடிச்சிருக்கோம். இது வந்து ஒரு விஷமில்லாத தண்ணிச்சார பாம்பு. அந்த பாம்பு தான் கட்டுவிரியன், நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு விவரம் தெரியாதவங்க அடிச்சிருவாங்க. ஸோ விஷம் மட்டும்தான் இல்லை, பட் இவனும் கொஞ்சம் டேஞ்சர் தான். தவி தவி கடிப்பான். நிறையா பாம்பினங்களே சொல் பேச்சு கேட்காத பாம்புனா இந்த ஒரு பாம்பு தான்.
இருங்க வரேன் வரேன், இருங்க இருங்க வரேன், இருந்தேன் வர்றேன் இருந்தேன் வரேனே. போயா உள்ளே போயா. விஷம் கிடையாதுனே, ஆனால் பயங்கரமாக கடிக்கும். இந்த பாம்புக்கு விஷம் இல்லை, பயங்கரமாக கடிக்கும். ஆனால் மோசமானவன். அந்த பாம்பை பத்திரமா பிடிச்சிட்டோம். அவங்களுக்கு மறுபடியும் அந்த பெட்டிக்கு அடியில் என்ன பாம்பு இருக்குதான்னு சொல்லிட்டு திருப்பி செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தம்பி தான் பாம்பு பார்த்துட்டு கூப்பிட்ருக்காரு. அங்கே பாம்பு இருந்து எஸ் ஆயிருச்சு பெருசு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து நின்றுருக்காரு. அவர் கால்கிட்ட இங்கே பாம்பு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பாம்பை இப்போ பத்திரமா பிடிச்சிட்டோம். இவங்களுக்கு வந்து இப்போ இந்த பெட்டியை நகட்டி பாம்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி கொடுக்கணும்.
குமாரத்துக்கு எடுத்து விஜய்.
ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும்.